திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்த விவகாரம். திடீர்னு கேட்டை திறந்ததுனாலதான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, அதனாலதான் இந்த அசம்பாவிதமும் நேர்ந்தது என்று உறுதியளித்த மாவட்ட ஆட்சியர்.
సడన్ గా గేట్ ఓపెన్ చేసినప్పుడు ఒక one police officer gate open చేసినప్పుడు, ఒకళ్ళు బాగాలేనప్పుడు గేట్ ఓపెన్ చేశారు. అప్పుడు జనాలు లోపలికి రావడంతో కొంచెం తొక్కిసలాట వాతావరణం జరిగి కొంతమంది పడిపోవడం జరిగింది. వాళ్ళ మీద మిగతా వాళ్ళు తొక్కిసలాట జరిగి చెస్ట్ కంప్రెషన్ అయ్యి రెస్పిరేటరీ ఫెయిల్యూర్తో.
திருப்பதி கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரம் குறித்து திருப்பதியில இருக்கிற அரசு மருத்துவமனையில செய்தியாளர்களுக்கு திருப்பதி மாவட்ட ஆட்சியர் வெங்கடேஸ்வர் ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அந்த பேட்டியில கவுண்டர்ல பணியில இருந்தவங்க மெயின் கேட்டை திடீர்னு திறந்து விட்ட காரணத்தினாலதான் பக்தர்கள் ஒரே நேரத்துல போட்டி போட்டுக்கிட்டு உள்ள போக முயற்சி பண்ணிருக்காங்க. இதனாலதான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது, அதனாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதமும் ஏற்பட்டிருக்குது. எந்த